கேது இருக்கணும். அப்படி இல்லைன்னா பத்தாம் வீட்டுல கேது இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா ஆறாம் வீட்டுல கேது இருந்தா ஆறாம் வீட்டுக்கு சூரியனுடைய கர்ம பதிவு தொடர்பு வந்துருச்சு. பத்தாம் வீட்டுல கேது இருந்தா பத்தாம் வீட்டுல சூரியன் கர்மாவோட தொடர்பு வந்துருச்சு. ஒண்ணு இப்படி இருக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த கேது ஆறாம் அதிபதி கூட சேர்ந்து இருக்கணும். இப்ப உதாரணத்துக்கு இந்த சிம்ம லக்ன ஜாதகத்துல ஜாதகருக்கு சனி இங்க இருக்காருன்னு வச்சுப்போம். நாலாம் வீட்டுல சனி இருக்காரு அப்படின்னு வச்சுப்போமே. இந்த சனி கூட கேது சேர்ந்திருக்கணும். இந்த சனி கூட கேது சேர்ந்திருக்கணும். ஏன்னா இந்த சனி இந்த சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, கரெக்டுங்களா? ஓகே. எதர் ஆறாம் வீட்டுல கேது இருக்கணும் அல்லது ஆறாம் அதிபதி கூட கேது சேர்ந்து இருக்கணும். அப்படி இல்லைன்னா பத்தாம் வீடு ரிஷபத்துல கேது இருக்கணும். இல்லைன்னா சுக்கிரன் கூட கேது சேர்ந்து இருக்கணும். சுக்கிரனும் கேதுவும் இந்த இந்த பன்னெண்டு வீட்டுல எந்த வீட்டுல சுக்கிரன் கேதுவும் சேர்ந்திருந்தாலும் சரி, சுக்கிரனும் கேதுவும் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அப்படி இந்த கிரக சேர்க்கை ஆறு ஆறு பத்து அல்லது ஆறு பத்து அதிபதி கூட கேது இருந்தா அவர்களுக்கு மருத்துவத்துறைக்குள் நுழையும் அனுமதி உண்டு. பாயிண்ட் நம்பர் ஒன் எழுதிக்கோங்க, நோட் பண்ணிக்கோங்க. இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன். ஓகேங்களா? டைரக்டா கிரக சேர்க்கை. ஓகே, இன்னும் கொஞ்சம் வலுவான சேர்க்கை என்ன தெரியுங்களா? வலுவான சேர்க்கை சூரியனுடைய கர்ம பதிவை சொல்லக்கூடிய பாவம். இந்த பன்னிரெண்டு வீடு கட்டம் இருக்குல்ல, லக்னம்ல ஆரம்பிச்சு பன்னிரெண்டு கட்டம் இருக்கு இல்லைங்களா? அதுல சூரிய கர்மாவை சொல்லக்கூடிய பாவம் பனிரெண்டாம் பாவம். நம்ம லக்னத்துல இருந்து பன்னிரெண்டாம் பாவம்.